சரியா? ஸோ இப்போதைக்கு நம்ம nifty எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ nifty யில் வந்துட்டோம். சரியா? ஸோ nifty யோட நிலைமை என்ன, nifty யோட நிலைமை என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் டெய்லி சார்ட்ல பார்த்துடலாம். அப்புறம் நம்ம இந்த சார்ட்டை போகலாம். டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் nifty யோட நிலைமை என்ன, இங்க பார்த்தீங்கன்னா ஒரு டாப் ஃபார்ம் ஆகி அப்புறம் லோ டாப் ஃபார்ம் ஆகி இந்த support ஜோனை உடைச்சாச்சு. நம்ம வகுப்புல படிச்சவங்களுக்கு நினைவு இருக்கும் இல்லையா? ஒரு ஆடம் அண்ட் ஈவ் ஃபார்மேஷன்ஸ் நடந்துக்கிறத பார்க்குறோம். support ஜோன் உடைக்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த பத்தாயிரம் உடைக்கப்படும் போதுல இருந்து அலர்ட் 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 அலர்ட், இது கீழே வந்து வீக்னஸ் வரும்ன்றத பற்றி படித்தோம். அந்த மாதிரியான வீக்னஸ் வந்தாச்சு. வந்துட்டு அதுக்குண்டான target டுக்கும் வந்தாச்சு. இப்போ என்ன நடக்குது? இப்போ இவ்வளவு தூரம் இறங்கியிருக்கு இல்லையா? பத்தாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலுல இருந்து ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பது புள்ளி இல்லையா? ஸோ அந்த முன்னூத்தி சில்லற புள்ளி இறங்குனதுக்கு இங்க இருந்து எழுநூத்தி தொண்ணூறுல இருந்து ஒரு புல் பேக் ரேலி ஒன் தேர்டுன்னு வச்சுக்கும்போது அது எங்க வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது நைன் ஹண்ட்ரட், அதாவது நைன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் நோக்கி வரலாம், நைன் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி நோக்கி வரலாம். இந்த புல் பேக் ரேலின்றது இந்த எல்லையை நோக்கி வரலாம் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போதைக்கு டவுன் ட்ரெண்டினுடைய ஆரம்பத்தில் இருக்கிறோம். இப்போதைக்கு இந்த புல் பேக் இது வந்து இப்போ மெயின் ட்ரெண்ட் டவுனுக்கு மாறி இருக்கிறது. இதனுடைய இறக்கத்தினுடைய ஏற்றம் என்பது எது வரைக்கும் போகலாம்னு எதிர்பார்க்கிறோம். இப்போ நைன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் முதல் கட்டமாகவும் நைன் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிக்கு இரண்டாம் கட்டமாக போகலாம் ஸ்பாட். ஸோ இதான் வந்து nifty யினுடைய நிலவரம். ஸோ nifty இப்போதைக்கு அப்படின்றது nifty யோட support. ஓகே, நம்ம பார்க்குறது nifty ஸ்பாட் support அப்படின்றது இப்போ nine thousand seven eighty. Okay, இன்னையோட லோ கூட நம்ம ஒரு பாயிண்டாக எடுத்துக்கலாம். ஸோ என்னோட லோ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா nine thousand seven seventy six அப்படின்னு இருக்கு. ஓகேவா, நம்ம செவன் செவன்ட்டி வச்சுக்கலாம். ஸோ இன்னையோட லோ அப்படின்றதான் இப்போதைக்கு support ஜோன் ஆகும். resistance எங்கே வரலாம், செவன்த் வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது nine thousand nine hundred or nine thousand nine fifty அப்படின்றதான் இப்போதைக்கு அதனுடைய ஒரு முக்கியமான ஒரு resistance ஜோனாக இருக்கும். ஆக இந்த நைன் ஃபிஃப்டியை தாண்டாமல் அடுத்து கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த அடுத்த கட்ட இறக்கம் அப்படின்றது தொடர வாய்ப்பு உண்டு. ஸோ இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது இங்கே நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் முக்கியமான support. அதுக்கு மேலே பார்க்கும்போது நைன் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி அப்படின்றது ஒரு support. இப்போ அதான் டெஸ்ட் பண்ணுறதா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா செவன் செவன்ட்டி வரைக்கும் வந்திருக்கு. இன்னொரு செவன் டுவெண்ட்டின்றது not a big big task. So இந்த nine thousand seven hundred seven twenty இந்த ஏரியா தான் இமீடியட்டான support லெவல். நான் உங்களுக்கு ரெண்டு support கொடுக்குறேன். ஸோ இப்போ கொடுத்துருக்கிற இந்த ரெண்டு எல்லை நைன் தௌசண்ட் செவன் செவன்ட்டின்றது இமீடியட்டாக சொல்லிடுறோம். நான் ஸ்ட்ராங்காக எதை support டை பார்க்கணும் அப்படின்னா நைன் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டின்றது தான் உங்களுடைய ஸ்ட்ராங் support. ஓகேவா? இது உடைச்சிடுச்சுன்னா இறக்கம் தொடரலாம். அப்போ தொடரலாம் அப்படின்றதுக்கு ஞாபகம் வச்சுக்கணும். இங்கிருந்து அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய ஒட்டுமொத்தமான ஒரு லெவல் எடுத்தோம்னா, ஸோ இங்கிருந்து நம்ம கணக்கு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. இங்கிருந்து ஓகே, ஸோ இந்த ஒரு ஏற்றத்தினுடைய இறக்கம் அப்படின்றது முதல் கட்டமா நான் சொன்ன நைன் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி சொன்னேன் இல்லையா, செவன் ஹண்ட்ரட் ரேஞ்ச் அப்படின்றது ஒன்று. அடுத்தது நைன் தௌசண்ட் இதை உடைச்சிடுச்சு அப்படின்னா கணிசமான இறக்கம் வரலாம் அப்படின்றது. அடுத்தது நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் எல்லை நோக்கி வரலாம் அப்படின்றது இந்த ஃபிபனாச்சியினுடைய ஒரு எல்லைகள் நைன் தௌசண்ட் டூ எயிட்டி. ஓகேவா? இந்த செவன் ஹண்ட்ரட் உடைச்சிடுச்சுன்னா கொஞ்சம் யோசிக்கணும். இங்கே சிக்ஸ் நைன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு அடுத்த கட்டமான ஃபிபனாச்சி ஒரு support வருது. பட் செவன் ஹண்ட்ரட் உடைச்சாவே உஷார். ஸோ அங்கேருந்து அப்புறம் முந்நூறு நானூறு புள்ளிகள் கூட இறங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக பார்க்குறோம். ஸ்ட்ராங் support ஜோன் அப்படின்னு சொல்லும்போது நைன் தௌசண்ட் தான் இல்லையா? ஸோ இந்த நைன் தௌசண்ட் அப்படின்றத ஸ்ட்ராங் support ஜோனாக இருக்கு. இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே nifty ஆனது Nifty spot, okay, Nifty spot nine thousand seven twenty கீழே வரும்பொழுது நைன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல ஒரு சின்ன support இருக்கு. அதை உடைக்கும் போது நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நோக்கி போகலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, ஸோ மேலே அந்த நைன் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டியை தாண்டும் போது மேலே திரும்பவும் அந்த டென் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி எல்லை நோக்கி போகலாம். ஸோ nifty கிளியரா இருக்கா?